உன் நம்பிக்கைக்கு ஒரு முடிவை கர்த்தர் தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார் எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள் நம்பர் ஒன் முதலாவதாக நம்முடைய துக்கத்திற்கு கத்துற ஒரு முடிவை கட்டளையிட போகிறார் நம்பர் டூ இரண்டாவது நம்முடைய தரிசனங்களுக்கு கத்துற ஒரு முடிவை தரப்போகிறார் மூன்றாவதாக இந்த இடத்துல வாசிக்கிறோம் நிச்சயமாகவே முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது நம்ம நிறைய பேர் நம்புகிறோம் நிறைய காரியத்தை நீங்கள் நம்பி இருப்பீர்கள் பல மாதங்களாய் வருஷங்களாய் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தையை நம்பிக்கொண்டே இருந்திருப்பீர்கள் ஆனால் நம்புறது போல எதுவுமே நடந்திருக்காது அப்படியே என்னுடைய நம்பிக்கையெல்லாம் வீணாய் போச்சே நான் இத்தனை வருஷமா நம்பிட்டு இருந்தேனே இனி அது எப்படி நடக்க போகிறது ஆனால் கர்த்தர் இன்றைக்கு தெளிவா வாக்கு கொடுக்கிறாரு இல்ல